அரசாங்கம் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கு எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எமது பூரண ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதனை அரசியலாக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றேன் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற அடுத்த வருடத்திற்கு ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரை மீதான நான்காம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில்,
அதேபோல இந்த அரசாங்கம் செய்து வருகின்ற ட்ரக்ஸ் கட்டுப்பாடு அது இந்த நாட்டுக்கு தேவையானது. இந்த நாடு எங்களுடைய அழகான நாடு, நல்ல கல்வி சமூகத்தை கொண்ட நாடு. இன்று இந்த ட்ரக்ஸினால் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அந்த முயற்சி வரவேற்கத்தக்க முயற்சி. அதற்காக எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். என்றாலும் இதை அரசியலாக்காதீர்கள். அது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் அவர்களை அவர்களுடைய அரசியலுக்காக காட்டி உண்மையான கள்வர்களை அல்லது ட்ரக்ஸ் டீலர்களை நாங்கள் காப்பாற்றுகின்ற அந்த பாவத்தை செய்துவிடக்கூடாது. உங்களுடைய கட்சிக்காரராகவும் இருக்கலாம் அல்லது மாற்றுக் கட்சிக்காரர்களாக இருக்கலாம். யார் செய்தாலும் தராத்திரம நொபலா, அதாவது தகுதி பார்க்காமல் அவர்களுக்கான தண்டனையை வழங்கி இதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டிலே உள்ள எதிர்கால சந்ததியினரை காப்பாற்ற முடியும் என்று நான் நம்புகின்றேன். அதே போல இந்த அரசாங்கம் வடகிழக்கு வீடமைப்புக்காக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள். ஒரு கவனிப்பாரற்ற சமூகமாக யாழ்ப்பாணத்திலே முஸ்லிம்கள், குறிப்பாக 90ஆம் ஆண்டு இடம்பெயர்க்கப்பட்ட முஸ்லிம்கள் அந்த மண்ணிலே காணி இல்லாமல் அந்தரப்பட்ட பொழுது அவர்கள் பல்லாயிரக்கணக்கிலே மீள்குடியேறச் சென்றார்கள். எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த மாவட்டத்திலே அவர்களை பார்க்கவில்லை. நான் வன்னி மாவட்ட எம்பியாக இருந்து கொண்டு என்னால் முடிந்ததை அவர்களுக்கு அந்த காலங்களிலே, அமைச்சராக இருந்த காலங்களிலே செய்தாலும் காணி பெற்றுக் கொடுக்கின்ற அந்த விஷயத்திலே ஒரு அங்குலம் கூட அரசு காணியை யாரும் பெற்றுக் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மக்கள் எல்லாம் அதிகமானவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இன்னும் சற்று கொஞ்சமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே கொஞ்சம் பேருக்கு இருப்பதற்கு வழி இல்லாத பொழுது நாங்கள் ஒரு பிரைவேட் காணியை வாங்கி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த காணியிலே கொட்டில் போட்டுக்கொண்டு தண்ணீர் இல்லாமல் அவர்கள் ரொம்ப கஷ்டத்தோடு இருந்தவர்களுக்கு மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். போன அரசாங்கத்திலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய காலத்திலே நான் அன்றிருந்த ஆளுநரின் ஊடாக 80 மில்லியன் ரூபாய், 120 மில்லியன் ரூபாய் அவர்களுடைய அந்த பாதைக்காக, மின்சாரத்துக்காக, தண்ணீருக்காக, அந்த கால்வாய்க்காக பெற்றுக் கொடுத்தேன். அந்த பணம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிறகு அது திருப்பி அனுப்பப்பட்டுவிட்டது. அதை தயவு செய்து எங்களுடைய ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சரிடத்திலே பலமுறை நான் அதை சுட்டிக்காட்டினேன். இளங்குமரன் எம்பியிடத்திலே சொன்னேன். இதுவரையும் அவர்கள் யாரும் அந்த மக்களை போய் ஒரு நாள் கூட பார்க்கவில்லை. ஆளுநராக இருக்கின்ற புதிதாக வந்திருக்கின்றவரிடத்திலும் அவர் இதற்கு முன்னர் இருந்த ஆளுநர் தான் கேட்டு அந்த பணத்தை பெற்றார்கள். ஆனால் இன்றைய ஆளுநர் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே நான் அவரோடு இன்று காலையிலிருந்து தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள பார்த்தேன். நான் இதுவரையும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. என்றாலும் அவரிடத்திலும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அவரை அந்த மக்களை பார்த்து இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்ற பணத்திலே அவர்களுக்கான ஒரு 25-30 குடும்பத்துக்காவது வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும், அல்லது 2000 வீடு கட்ட இருக்கின்றீர்கள் என்று கேள்விப்படுகிறேன். எனவே தயவு செய்து அந்த விஷயத்திலே கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன்.